அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. நன்றின் மறப்பது நன்றன்று நன்றுளது அன்றே மறப்பது நன்று. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. செல்வத்துள் செல்வம் செவிச் செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இன்னார் செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னியும் செய்து விடல். குணம் நாடிக் குற்றமும் நாடி அவற்றுள் மிகின் அது மிக்க குறள்.
வேகமாக சொல்லு.
ஒழுக்கம் ஒழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினை ஓம்பப்படும்.
ஆ, அப்படி சொல்லு.
அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையர் இன்பம் உயிர் பிறர்க்கு. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறிது நாவினால் சுட்ட வடு தன்னெஞ்சு அறிவது. பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும். காலத்தினாற் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தில் மாணப் பெரிது. வெள்ளத்தனைய மலர்மீட்ட மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. எப்பொருள் யார்யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடையர் எனும் இலர். காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். உடுக்கை இழந்தவன் கைபோல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். சொல்லுதல் யார்க்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிரு சொல்லிருக்கப்பட்டு. முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. எந்நன்றி கொன்றார்க்கும் உய்யும்தாம் இல்லை செய்ந்நன்றி கொன்ற மகற்கு. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. அகழ்வாரைத் தாங்கும் நிலம் போலத் தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீத்தார் இறைவன் அடி சேராதார்.